தமிழகம் வரும் amithsha, அதிமுகவுடன் டீலை முடிக்க பியூஷ் கோயல் திட்டம், பிடிகொடுப்பாரா எடப்பாடி! ஜனவரி 4ஆம் தேதி மத்திய உள்துறை அமைச்சர் amithsha தமிழகம் வரவிருக்கும் சூழலில் அதற்கு முன்பாக கூட்டணி மற்றும் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையை முடிக்க பியூஷ் கோயல் திட்டமிட்டிருக்காரு. அதற்காக பியூஷ் கோயல் சென்னை வர இருக்கும் நிலையில் பாமக மற்றும் தேமுதிக உடனான பேச்சுவார்த்தையை நடத்தி முடிப்பார்களா என்கின்ற கேள்வி எழுந்திருக்கு. சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 2 மாதங்கள் மட்டுமே இருக்கும் நிலையில் அதிமுக பாஜக கூட்டணி அமைக்கப்பட்டிருக்கு. கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதமே இந்த கூட்டணி அறிவிக்கப்பட்டு விட்டாலும் அடுத்த கட்டத்திற்கு இன்னும் நகராமலேயே இருக்கிறது. GK Vasan, Krishnasamy, AC Shanmugam உள்ளிட்ட சிறிய கட்சிகளின் தலைவர்கள் மட்டும் NDA கூட்டணியில் இணைய ஆர்வம் காட்டிட்டு வராங்க. ஆனால் அதிமுக பாஜக கூட்டணி தரப்புல எதிர்பார்க்கப்பட்ட தேமுதிக, பாமக உட்பட கட்சிகள் இன்னும் முடிவை சொல்லாமல் இருக்கின்றன. பாமகவில் உட்கட்சி மோதல் தொடர்ந்து வரும் சூழலில் தேமுதிக எடப்பாடி பழனிசாமியோட அதிருப்தியில இருக்கு. இப்படியான சூழல்ல தேமுதிகவின் நிலைப்பாடு ஜனவரி 9ஆம் தேதி கடலூர்ல நடக்கும் மாநாட்டில் அறிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது. இதனிடையே ஜனவரி 4ஆம் தேதி தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனின் பிரச்சார பயண நிறைவு விழா புதுக்கோட்டையில நடக்க இருக்கு. அதற்காக மத்திய அமைச்சர் amithsha தமிழகம் வர இருக்கார். amithsha வருகைக்கு முன்பாக அதிமுக பாஜக கூட்டணியில் இணைய உள்ள கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி முடிக்க வேண்டும் என்று பியூஷ் கோயல் முடிவு செஞ்சிருக்காரு. அதே போல அதிமுக கூட்டணியில் பாஜகவின் தொகுதி பங்கீட்டையும் முடிவு செய்து பணிகளை தொடங்க வேண்டும் என்றும் பியூஷ் கோயல் விரும்புவதாக சொல்லப்படுகிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி காலம் தாழ்த்தி வருவதாகவும் கூட்டணி கட்சிகளை முன்னதாகவே முடிவு செய்து பேச்சுவார்த்தையை தொடங்கினால் அதிமுகவுக்கு அழுத்தம் வரலாம் என்று கருதப்படுகிறது. இந்த நிலையில் amithsha தமிழகம் வருவதால் பியூஷ் கோயல் முன்னதாகவே தமிழ்நாட்டுக்கு வர திட்டமிட்டிருக்கிறதாக சொல்லப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமியை நேரில் சந்தித்து பியூஷ் கோயல் விவாதிக்க இருக்கார். ஆனால் கூட்டணி கட்சிகளை முடிவு செய்யாமல் பாஜக தரப்புல தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை நடக்குமா என்ற சந்தேகம் எழுந்திருக்கு. ஏனென்றால் ஜனவரி 2ஆம் வாரத்துல தேமுதிக மாநாடு நடக்க இருப்பதனால அவர்களின் நிலைப்பாட்டை அறிய எடப்பாடி பழனிசாமி விரும்புகிறார். அதற்காகவே விஜயகாந்த் குரு பூஜையில எடப்பாடி பழனிசாமி நேரில் கலந்து கொண்டார். இதனால் பியூஷ் கோயலின் திட்டம் பலிக்குமா என்கின்ற கேள்வி தற்போது எழுந்திருக்கு.